ஆரம்பிக்கலாங்களா?
5 பீஸ் உள்ள குருவி வெடி வெறும் 3 ரூபா ப்ரோ. பாத்தீங்க அப்படின்னா கை சாட்டு ப்ரோ.
ஓகே
இந்த கை சாட்டோட பிரைஸ் வந்து வெறும் 10 ரூபாய்க்கு நம்ம சேல்ஸ் பண்ணிருக்கோம்.
ஓகே, 30 சாட்டு.
30 சாட்டு ப்ரோ. 30 சாட்டு ப்ரோ.
ஓகே, எவ்வளோ ப்ரோ?
வெறும் 250 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. கொரோனா சூப்பரா கிராக்கிங் டைப்போட ஒரு 1000 ரூபாய் சவுண்ட் எப்படி வருமோ அந்த மாதிரி கொடுப்போம் ப்ரோ எஃபெக்ட்ல.
சரி. ம்,
கடுகு சிரித்தாலும் காரம் குறையான்னு சொல்லுவாங்க ப்ரோ. அந்த பழமொழிக்கு வந்தா ப்ரோ எடுத்துக்காட்டு.
ஆமாம் bro. ஓகே,
இது என்ன டைப் கேட்டீங்கன்னா water queen type bro.
water queen type.
ஆமா ப்ரோ.
ஓகே, 100 ரூபா தான்.
வெறும் 100 ரூபா தாங்க. வெறும் 100 ரூபாய்க்கு போட்டு தரேங்க. 125 ரூபாயில வெறும் 125 ரூபாயில காலஸ்டிக்கா கண்ணை வாங்கி அடிக்கலாங்க. இந்த குளோஸ் பிக்சர் ரேட்டுக்கு என்ன கேட்டீங்க அப்படின்னா வெறும் 20 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோங்க.
20 ரூபாய்க்கு சங்க சக்கரமா?
வெறும் 20 ரூபாய்க்கு சங்கு சக்கரம் பண்ணிட்டு இருக்கோங்க. அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி எல்லாத்துக்கும்.
business aadithya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விக்னேஷ். ஸோ தீபாவளி வந்தாச்சு. தீபாவளினாவே பட்டாசும் கூடவே வந்துரும். ஸோ தீபாவளினா பட்டாசு, பட்டாசுனா சிவகாசி. அந்த சிவகாசியில தரமான பட்டாசுகள் குறைந்த விலையில எங்க கிடைக்கும் அப்படின்னு தேடுறதுதான் இந்த தீபாவளி சீரீஸ் 2024. இன்னைக்கு நம்ம வந்திருக்க கடை எதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான கடை. இங்க என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குருவி வெடி வெறும் 3 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுல வந்து ஒரு பாக்கெட்டோட விலை வெறும் 3 ரூபாய் தான். இந்த கட்டை நீங்க மொத்தமா எடுத்தீங்கன்னா கூட வெறும் 75 ரூபாய் தான் வரும். ஸோ மொத்தம் 125 வெடி வெறும் 75 ரூபாய்க்கு இந்த கடையில கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க ஸ்கை ஷாட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 10 ரூபாய்க்கு ஸ்கை ஷாட் கொடுக்குறாங்க. இன்னொரு க்ளூ என்னன்னா 30 ஷாட்டு வெறும் 250 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஷாட்டோட விலை வந்து உங்களுக்கு 10 ரூபாய்க்கும் கீழே தான் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிருப்பீங்க எந்த கடைக்கு வந்திருக்கோன்னு. ஆமாங்க, மது கிராக்கர்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையை நடத்துறவரு ஒரு 22 years old young boy. So ஒரு சின்ன பையன் கடையை சூப்பரா ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப சூப்பரா நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவர் தான் இன்னைக்கு மீட் பண்ண போறோம். மது ப்ரோ வாங்க உள்ள.
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கேன் பிரதர்.
ஸோ போன வருஷம் பிசினஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
உண்மையை சொல்லணும் அப்படின்னா நம்ம ஆடியன்ஸ் வந்து நிறையவே சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க பிரதர். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் ஆடியன்ஸுக்கு வந்து நான் ரொம்ப என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன்.
ஓகே,
இந்த வருஷமும் தொடர்ந்து எனக்கு அந்த சப்போர்ட் அளிக்கலாம்னு சொல்லிட்டு நான் நம்புறேன் பிரதர்.
கண்டிப்பா தருவாங்க ப்ரோ.
Okay brother.
So என்னென்ன வெரைட்டிஸ் எல்லாம் கொடுக்க போறீங்க, என்ன ஆஃபர் எல்லாம் கொடுக்க போறீங்க எங்க ஆடியன்ஸ்க்கு?
Okay brother, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு பிரதர். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஈவன் கம்பி மத்தாப்பு கொண்டு நான் வந்து சேவல் போட்டு காட்டுறேன். இது போக இங்க இருக்கிற எல்லா பட்டாசும் நான் வெடிச்சு காட்டுறேன்.
Okay okay
எல்லா விலையும் சொல்றேன்.
ஓகே
ஒண்ணு இல்ல பிரதர், சிவகாசி இல்லாம தீபாவளி இல்ல, தீபாவளி இல்லாம சிவகாசியே இல்ல பிரதர்.
ஓகே okay,
அப்படிப்பட்ட இந்த 2024 தீபாவளிக்கு நம்ம கொடுக்குற ஆஃபர் 90% ஆஃபர் பிரதர்.
90%.
ஆமா பிரதர், சிவகாசியில மட்டும் இல்லைங்க, வேர்ல்டுல வந்து யாராலுமே கொடுக்க முடியாத விலையில நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
Okay,
ரேட் எல்லாம் செக் பண்ணி பாருங்க, ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரையா பாருங்க.
இந்த பிஜிலி பாக்கெட்டோட விலை வந்து வெறும் நம்ம 17 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
17 ரூபா தான் பிஜிலி வெடி.
ஆமா ப்ரோ, இந்த பிஜிலியோட பாக்கெட் வந்து வெறும் 17 ரூபா ப்ரோ.
ஓகே
100 பீஸ் உங்களுக்கு பக்காவா இருக்கும். 5 பீஸ் உள்ள குருவி வெடி வெறும் 3 ரூபா ப்ரோ. நீங்க இதை கெட்டே வாங்கினாலும் வெறும் 75 ரூபா தான் ப்ரோ வரும். 125 பீஸ் வெறும் 75 ரூபாய் கொடுத்துக்கணும் ப்ரோ. ஒரு வெடியோட வெடி 1 ரூபா கூட கிடையாது ப்ரோ. ஓகே bro, எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், குருவி வெடிலாம் வேண்டாம், இதெல்லாம் நல்லா பெட்டரா காட்டுங்க அப்படி கேட்டீங்க அப்படின்னா 3.5 லட்சம் இருக்கு ப்ரோ.
ஓகே super
நம்ம கிட்ட 3.5 லட்சம் இருக்கு ப்ரோ. இதோட பிரைஸ் என்ன கேட்டீங்கன்னா இது ஒரு பீஸோட ரேட் வந்து வெறும் 8 ரூபாய்க்கு ப்ரோ பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகே.
வெறும் 8 ரூபாய்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
5 பீஸ் உள்ள ஒரு பாக்கெட் 8 ரூபா தான்.
வெறும் 5 பீஸ் உள்ள பாக்கெட் வெறும் 8 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம். இல்ல ப்ரோ எங்களுக்கு இதோட நல்லா பெட்டரா காட்டுங்க அப்படி கேட்டீங்க அப்படின்னா 4-5 லட்சம் இருக்கு ப்ரோ.
ம்.
இந்த 4-5 லட்சமோட விலை வந்து வெறும் நம்ம கிட்ட வந்து 15 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. வெறும் 15 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
அது
கெட்டே வாங்கினாலும் வெறும் 150 ரூபா தான் ப்ரோ.
ஓகே.
150 ரூபாய்க்கு நீங்க ஒரு கெட்டு வாங்கி அடிக்கலாம் ப்ரோ. இல்லைங்க ப்ரோ எங்களுக்கு இதுவும் நல்லா பெட்டரா சூப்பரா அழகா காட்டுங்க அப்படி கேட்டீங்க அப்படின்னா நம்ம கிட்ட அதுக்கு இருக்கு ப்ரோ.
என்ன? ம்.
சீட்டா சீட்டா இது வந்து எங்கேயுமே சிவகாசியில மட்டும் இல்லை ப்ரோ, எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க.
சீட்டா. ம்.
அப்படி என்ன இதுல ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இது நம்மளே ஓனா தயார் பண்றோம் ப்ரோ. இதுல கேட்டீங்க அப்படின்னா இதுல என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இதுல வந்து சாதா திரிலாம் போட மாட்டோம் ப்ரோ.
ஓகே, உங்க சொந்த. ம். ஓகே, மிஷின் 3 தான்.
மிஷின் திரி தான். ஆமா ப்ரோ, மிஷின் திரி தான் ப்ரோ போடுவோம்.
ஓகே.
அவதார அடியால பேப்பர் பாம்பு எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் இதோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் ப்ரோ.
ம். ஓகே,
இது ரேட் என்ன கேட்டீங்க அப்படின்னா வெறும் 30 ரூபாய் பண்ணிவிடும் ப்ரோ.
30 ரூபா தான்.
வெறும் 30 ரூபாய்க்கு ப்ரோ. 5 பேப்பர் பக்காவா இருக்கும் ப்ரோ.
பேப்பர் நல்லா வருமா? ஓகே.
5க்கு 5 பக்காவா வெடிக்கும். மிஷின் திரி போட்டுக்கனால 5க்கு 5 பக்கா வெடிக்கும் ப்ரோ.
ம். ஓகே,
அப்படி சொல்லிட்டு பம்புல வந்து 4 5 5 6 வெரைட்டி இருக்கு ப்ரோ. வெரைட்டிஸ் நம்ம பாம்புல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்கோம் ப்ரோ. இந்த வெரைட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியணும், இது நேம்லாம் தெரியணும், இது பிரைஸ் எல்லாம் தெரியணும் அப்படின்னா www.madhucrackers.com சொல்லிட்டு வெப்சைட்டை போய் செக் பண்ணி பாருங்க. வெப்சைட்ல ரொம்ப எளிமையா தமிழ்ல சாமானிய மக்களுக்கு புரியுற மாதிரி தமிழ்ல நம்ம மென்ஷன் பண்ணிருப்போம்.
சூப்பர் ப்ரோ. தமிழ்லேயே வெப்சைட்ல கொடுத்துருக்கீங்களா?
ஆமா ப்ரோ, சாமானிய மக்கள் கூட வெயிட் பண்ணி நம்ம வெப்சைட் போய் செக் பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு தமிழ்ல சூப்பரா புரிஞ்சிருப்போம். இல்ல ப்ரோ எங்களுக்கு அதெல்லாம் புரியல அப்படின்னா நம்ம வெப்சைட்ல வந்து 4-5 நம்பர் கொடுத்துக்கிறோம். அவங்க கான்டெக்ட் பண்ணி எங்க எனி டவுட்னாலும் கான்டெக்ட் பண்ணி கேட்டுக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து ஆர்டர் பண்ணுறது உங்களுக்கு வாட்ஸ்அப்லையும் சேட் பண்ணலாம், ஃபோன் பண்ணலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க. பண்ணலாம் பண்ணலாம் ப்ரோ, பண்ணலாம் ப்ரோ.
ஓகே
எனி டவுட் நீங்க எப்பனாலும் எங்களுக்கு கால் பண்ணலாம். நாங்க என்ன டவுட்னாலும் உங்களுக்கு கிளியர் பண்ணி தருவோம். நாங்க
ஓகே. மினிமம் ஆர்டர் எவ்வளோ இருந்தால் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க ப்ரோ?
மினிமம் ஆர்டர் நம்ம கிட்ட வந்து வெறும் 2000 ரூபாய்க்கு நீங்க ஆர்டர் பண்ணாலே போதும் ப்ரோ. நாங்க பேக் பண்ணி டிரான்ஸ்போர்ட்ல போட்டு விட்டுருவோம், நீங்க போய் எடுத்துக்கலாம்.
ஓகே. ஸோ டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் வந்து
டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து ப்ரோ ஆக்சுவலா வந்து இப்போ நீங்க ஆகஸ்ட் மாசம் ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து உங்களுக்கு வெறும் 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இருக்கும். இதுவே நீங்க வந்து தீபாவளி நெருக்கடியில் வாங்குறீங்க, அக்டோபர் மாசம் வாங்குறீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜும் இன்க்ரீஸ் ஆகும் ப்ரோ.
ஓகே ப்ரோ. ஸோ பகல் ஐட்டம்லாம் காமிச்சிங்க, நைட்டு வெடி, ஸோ அந்த மாதிரி வெடிலாம் காமிக்கல இன்னும்.
ஓகே ஓகே ப்ரோ, நம்ம கிட்ட அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு ப்ரோ.
ஓகே.
அப்படி பாத்தீங்க அப்படின்னா கை சாட்டு,
ம்.
அப்படி பாத்தீங்க அப்படின்னா கை சாட்டு ப்ரோ.
ஓகே.
இந்த கை சாட்டோட பிரைஸ் வந்து வெறும் 10 ரூபாய்க்கு நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஆமா ப்ரோ, போன வருஷம் உங்க கடையில 10 ரூபா 10 ரூபான்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தீங்க இல்லையா?
ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ,
ஸோ அதே இந்த வருஷமும் இருக்கு அதே ஸ்கை ஷாட், 10 ரூபா ஸ்கை ஷாட்டு.
ஆமா ப்ரோ. வெறும் இந்த கை சாட்டு வந்து வெறும் 10 ரூபா தான் ப்ரோ.
ஓகே.
எங்களுக்கு அந்த 10 ரூபா கை சாட்டுலாம் வேண்டாம் ப்ரோ, அதோட நல்லா பெட்டரா காட்டுங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம கிட்ட 2 ஏரியா பிளான்ஸ் இருக்கு ப்ரோ.
ஓகே.
இதோட பிரைஸ் கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க ப்ரோ. வெறும் 60 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. நம்ம வெறும் 60 ரூபா தான் ப்ரோ.
ஓ, 2 இன்ச்சு 60 ரூபா தான். Super bro.
சிவகாசியில் மட்டும் இல்லை ப்ரோ, வேர்க்கல் யாரும் தர முடியாது ப்ரோ, நாம மட்டும் தான் கொடுக்க முடியும்.
Okay
எங்கனாலும் கம்பேர் பண்ணி பாருங்க. 1க்கு 10 கடை பாருங்க, 10 இல்ல ப்ரோ 100 கடையை செக் பண்ணி பாருங்க.
நம்மளால் மட்டும் தான் கொடுக்க முடியும். வெறும் 60 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ப்ரோ. இல்ல ப்ரோ எங்களுக்கு இதோட வந்து நல்லா பெட்டரா காட்டுங்க அப்படி கேட்டீங்க அப்படின்னா நம்மகிட்ட அதுக்கு இருக்கு ப்ரோ.
ம் ம்
ரொம்ப சீப்பான பிரைஸ்ல இருக்கு, அதுக்கு இருக்குது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா 3.5 இன்ச்சு, 4 இன்ச்சு, 5 இன்ச்சுன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட அந்த பைப்பு இருக்கு ப்ரோ.
ஓகே ஓகே
இதோட பிரைஸ்ல உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நான் திருப்பியும் சொல்றேன், www.madhucrackers.in website பத்தி செக் பண்ணி பாருங்க. எல்லா ரேட்டும் போட்டிருப்போம், செக் பண்ணி பாருங்க, மறந்துடாதீங்க.
ஓகே. சரி, இப்போ இதெல்லாம் okay bro. single ஷாட்லாம் காமிச்சிங்க.
Okay bro, okay okay bro.
Multi shot வேணும்னா அது என்ன ப்ரைஸ்ல இருந்து கொடுக்குறீங்க?
நம்ம கிட்ட அந்த மல்டி சட்டை இருக்கு ப்ரோ.
ஓகே.
ப்ரோ எனக்கு இதெல்லாம் வேண்டாம், நாங்க வச்சு விட்டோம் அப்படின்னா சும்மா அடிச்சுக்கிட்டே இருக்கணும் சாட்டா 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 சாட்டான்னு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்மகிட்ட அதுக்கு இருக்கு bro.
ம் ம்
Wait and see bro.
Okay.
30 shot bro, 30 shot bro.
30 shot. Okay, எவ்வளோ ப்ரோ?
வெறும் 250 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
250 ரூபாய்க்கு 30 ஷாட்டு.
வெறும் 250 ரூபா ப்ரோ.
ப்ரோ, போன வருஷமும் இதே ப்ரைஸ் தானே சொன்னீங்க, விலை ஏற்றவலாம் இல்லையா?
ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ. நம்மளே ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றதுனால ரேட் தரோம் ப்ரோ. அந்த ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ப்ரோ. இந்த ரேட்டு கொடுப்போம், கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம சிவகாசி மதுக்காக மட்டும் தான் ப்ரோ கிடைக்கும் அதெல்லாம்.
எப்பயுமே கொடுப்பீங்களா ப்ரோ? தீபாவளி நெருக்கத்துல விலை ஏறிடும்னு சொல்லுவாங்களே.
இல்ல ப்ரோ, நம்மளே டேரக்டா மேனுஃபேக்சரிங் பண்றதுனால லாஸ்ட் வரைக்கும் கொடுப்போம்.
ம்
இதே ரேட் கொடுக்க முடியும் ப்ரோ. நம்மளா மட்டும் தான் கொடுக்க முடியும் ப்ரோ.
250 ரூபா தான்.
வெறும் 250 ரூபா ப்ரோ.
மது கிராக்கர்ஸ்ல 30 ஷாட் 250 ரூபா தான்.
வெறும் 250 ரூபா தான் ப்ரோ. நம்மளால மட்டும் தான் கொடுக்க முடியும்.
ஓகே ஓகே.
எங்கனாலும் செக் பண்ணி பாருங்க ப்ரோ. 1க்கு 100 கடை செக் பண்ணி பார்க்கலாம் ப்ரோ. நீங்க நான் அடிச்சு சொல்லுவேன், யாராலையும் கொடுக்க முடியாத பிரைஸ்ல நம்ம தான் ப்ரோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ஓகே.
இல்லைங்க ப்ரோ எனக்கு 30 ஷர்ட்லாம் வேண்டாம், இதோட நல்லா பெட்டரா காட்டுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 60 ஷர்ட்டுக்கு ப்ரோ.
ம்
இதோட பிரைஸ் என்ன கேட்டீங்க அப்படின்னா வெறும் 500 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
500 ரூபா தான்.
வெறும் 500 ரூபா தான் ப்ரோ. ஒரு ஷர்ட் 10 ரூபா வராது ப்ரோ.
ஓகே ஓகே.
வெறும் 500 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ம் ம் ம்
இல்ல ப்ரோ இதோட நல்லா பெட்டரா வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 120 ஷர்ட் ப்ரோ. இவன் அடிங்க ப்ரோ.
ஓகே.
இவனோட பிரைஸ் என்ன கேட்டீங்க அப்படின்னா வெறும் 1000 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
1000 ரூபா தான். 120 ஷாட்டு.
வெறும் 1000 ரூபா ப்ரோ. ப்ரோ நீங்க கீழே வெடிக்கிறதெல்லாம் காட்டுனீங்க, மேலே வெடிக்கிறதும் காட்டுனீங்க, நீ பறக்கிறது வரலாம் எங்க ப்ரோ இருக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்மகிட்ட அதுக்கு இருக்கு ப்ரோ.
ம் ம் ஓகே
ஹெலிகாப்டர். இவனை தெரியாத மனுஷன் யாருமே கிடையாது ப்ரோ.
ஓகே.
சும்மா வச்சு விட்டாங்க அப்படின்னா விண்வெளிக்கே போயிடுவான் ப்ரோ. இவன் விண்வெளிக்கே போயிடுவான் ப்ரோ.
ம்
இவனோட பிரைஸ் வந்து வெறும் 100 ரூபா தாங்க. பக்கா குவாலிட்டியில சூப்பரா இருக்குங்க.
100 ரூபா தான். ஓகே.
வெறும் 100 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோங்க.
ம்
இல்ல ப்ரோ எங்களுக்கு பறக்கிறதெல்லாம் வேண்டாம், கிருகிருன்னு சுத்துற வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அவனும் இருக்கான் ப்ரோ. பம்பரம்.
50 ரூபா.
ஆமா ப்ரோ. இதெல்லாம் வச்சு விட்டீங்க அப்படின்னா நீங்க வச்சு விட்டு வீட்டுக்குள்ள போனா போதும் ப்ரோ.
ம்
வீடு வீடு சுத்திட்டே இருப்பான், அவன் பாட்டு சுத்திட்டே இருப்பான் ப்ரோ.
ஓகே. எவ்வளோ இது?
வெறும் 100 ரூபா தான் ப்ரோ.
10 பீஸ் இருக்கும்.
ஆமா, 10 பீஸ் கொண்டது வெறும் 100 ரூபா தான் ப்ரோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
சும்மா சுத்திட்டு இருப்பான் ப்ரோ. இல்ல ப்ரோ எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா நீங்க மறக்கவே முடியாத ஒருத்தர் இருக்கான் ப்ரோ நம்ம கிட்ட,
ம்
கொரோனா நம்மாளு.
இந்தா நம்ம ஆளு போன வருஷத்துல பயங்கரமா ஒரு சூப்பரா இருந்துச்சு.
ஆமா ப்ரோ, சிட்டு அடிச்சவன் சூப்பரா கிராக்லிங் டைப்போட ஒரு 1000 ரூபா சவுண்ட் எப்படி வருமோ அந்த மாதிரி கொடுப்போம் ப்ரோ எஃபெக்ட்ல.
ம்
யாராலையும் மறக்க முடியாது ப்ரோ இவனை.
ஆ
இவன் நான் சொல்லணும் அவசியம் கிடையாது, எல்லாத்துக்கும் தெரியும். இவனோட பிரைஸும் வெறும் 100 ரூபா தான் ப்ரோ. நல்லா கிராக்லிங் டைப்போட சூப்பரா எஃபெக்ட் செம்மையா இருக்கும் ப்ரோ.
போங்க போங்க.
அப்படி வந்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட வந்து ஸ்மோக் இருக்குது.
ஓகே
இல்ல எங்களுக்கு ஸ்மோக்லாம் வேண்டாம் அப்படின்னா ஃபவுண்டன் டின்னு இருக்குது.
ஓகே
அப்படியே வந்தீங்கன்னா போட்டோ ஃபிளக்ஸ் இருக்குது. இந்த போட்டோ ஃபிளக்ஸோட ரேட் என்ன கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஆச்சரியப்படுங்க ப்ரோ.
ஓகே.
வெறும் 35 ரூபாய் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. வெறும் 35 ரூபாய்க்கு. ஆமா ப்ரோ, நம்ம மது கிராக்கர்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும்.
35 ரூபாய்க்கு ஃபோட்டோ ஃபிளாஷ்.
சிவகாசியில வேற எங்கேயுமே கிடைக்காது ப்ரோ. சிவகாசியில மட்டும் இல்ல, வேர்ல்டுல எங்கேயும் கிடைக்காது ப்ரோ. இன்னும் கொஞ்சம் அல்ட்ரா வேணும் ப்ரோ எங்களுக்கு, இன்னும் கொஞ்சம் பயங்கரமா வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா chocolate bro.
ம் Chocolate.
Chocolate bro.
இது சாக்லேட் புதுசா இருக்கே ப்ரோ, போன வருஷம் அதெல்லாம் நம்ம பார்க்கலையே.
ஆமா ப்ரோ, புதுசா வந்திருக்கு ப்ரோ.
ஓகே.
கடுகு சிரித்தாலும் காரம் குறையான்னு சொல்லுவாங்க ப்ரோ. அந்த பழமொழிக்கு வந்தா ப்ரோ எடுத்துக்காட்டு.
ஆமாம் bro. ஓகே.
இது என்ன டைப் கேட்டீங்கன்னா water queen type bro.
Water queen type.
ஆமா ப்ரோ, நீ தம்பி சின்ன பிள்ளை கையில தரலாம்.
ம் ம்
சும்மா சின்ன பிள்ளை கையில இப்படி கையில பிடிச்சிட்டு இப்படி ஃபயர் பண்ணாலே போதும் ப்ரோ.
ம் ம்
இதுல இருந்து வந்து ஃபயர் ஆயிரும்.
ஓகே.
இதுல வந்து சும்மா நீ கையை பட்டாலும் இதுல பட்டாலும் ஒன்றும் செய்யாது. நல்லா பக்கா குவாலிட்டி சூப்பரா இருக்கும் ப்ரோ.
ஒன்றும் sale.
இது பிரைஸ் என்ன கேட்டீங்கன்னா வெறும் 50 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
So water queen type தானே. 50 ரூபாய்க்கு வாட்டர் குயின் டைப்ல ஒரு.
வாட்டர் பென் டைப்ல வெறும் 50 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. சும்மா வச்சு நீங்க வாட்டு சட சடசன்னு அடிக்கலாம் ப்ரோ.
ஓ, இது கையில் பிடிச்சி விளையாடுறதுதானா?
கையில பிடிச்சி விளாடுறதான் ப்ரோ, விளாடுறதான்.
ஃபவுண்டைன் மாதிரி கிடையாது.
மேல பட்டா கூட ஒண்ணும் பண்ணாது. அந்த அளவுக்கு நல்லா பக்கா குவாலிட்டி ப்ரோ. சும்மா வாங்கி மகேந்திர சிங் டோனி டைப்ல அடிக்கலாங்க போட்டு.
ஓகே.
வெறும் 100 ரூபா தாங்க. வெறும் 100 ரூபாய்க்கு போட்டு தரேங்க.
100 ரூபா தான். ஓகே
சிவகாசி லிமிட்லங்க, வேர்ல யாரும் தர முடியாது. வெறும் 100 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
போட்டு நீங்க போட்டு அடிக்கலாம். நாங்க மகேந்திர சிங் டோனி டைப்ல பேட்டெல்லாம் வச்சு அடிக்க மாட்டோம்.
ம்
கேஜி படம் ராக்கி மாதிரி தான் துப்பாக்கி வச்சு தான் அடிப்போம் அப்படி கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு நம்மகிட்ட இருக்குதுங்க.
ம் ஓகே.
காலாஸ்டிக்கா கன்னு,
காலாஸ்திகாலோ.
காலாஸ்டிக்கா கன்னுங்க. இந்த கேஜி படத்துல வந்து ராக்கி அதிக பணம் கொடுத்து வாங்குவாப்ல.
ஓகே. ம்
நீங்க வெறும் 125 ரூபாயில வாங்கிட்டு போயிடலாம்.
125 ரூபா தானா?
125 ரூபாயில வெறும் 125 ரூபாயில காலாஸ்டிக்கா கண்ணை வாங்கி அடிக்கலாங்க.
ஓகே.
இதுல நீங்க ஃபயர் பண்ணாலே போதும், நல்லா கிராக்கிங் டைப்போட அழகா சூப்பரா இருக்கும்.
ம்
இதோட டெஸ்டிங் வீடியோ பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே ஓகே.
இந்த வீடியோ நம்ம காட்டுறோம்.
போன வருஷம் உங்களோட கம்பி மத்தாப்பும் ஒரு சிக்னேச்சர் ப்ராடக்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா கம்பி மத்தாப்புக்கெல்லாம் டெஸ்டிங் போடுவாங்களாங்கும் போது நீங்கள் அதையும் போட்டு காமிச்சிங்க.
கண்டிப்பா ப்ரோ. ஆமா ப்ரோ,
ஏன்னா விலை கம்மியாக சொன்னாலும் நான் கேட்டேன் குவாலிட்டி எப்படி இருக்கும்னு, டெஸ்டிங் போட்டு காமிச்சிங்க.
ஆமா ப்ரோ. ஓகே ப்ரோ.
இந்த வருஷம் என்ன விலையில கொடுக்குறீங்க, என்ன குவாலிட்டி கொடுக்குறீங்க?
ப்ரோ இந்த வருஷமும் கம்மி மத்தாப்பா நம்ம சேவல் போட்டு காட்டிடுவோம் ப்ரோ.
ஓகே
கம்மி மத்தாவோட பேச கேட்டாலும் நீங்க ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இது போக வந்து மது கிராக்கர்ஸ்னாலே வந்து குவாலிட்டி தான் ப்ரோ ஃபர்ஸ்ட்.
ஓகே.
நம்ம குவாலிட்டியில வந்து எந்த ஒரு குறையும் வைக்க மாட்டோம்.
ம்
சிவகாசியில டாப் 10 ஃபயர் ஒர்க்ஸ்ல இருந்து தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
எங்கெங்க பெஸ்ட் குவாலிட்டியில இருக்கோ அங்கதான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். அப்படி பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷமும் நம்ம வந்து எல்லா சாம்பிள் வீடியோ எல்லா டெஸ்டிங் வீடியோ போட்டு காட்டுறோம் பாருங்க.
ஓகே
அப்படி கம்மி மத்தாப்பு வந்தீங்க அப்படின்னா ப்ரோ, நம்ம கம்மி மத்தாப்பு வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
இதோட பிரைஸ்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னாலும் www.madhucrackers.com website page போய் செக் பண்ணி பாருங்க.
ம்
7 சென்டிமீட்டர் கம்பி.
ஓகே
இந்த 7 சென்டிமீட்டர் கம்பியோட ரேட் வந்து வெறும் 7 ரூபாங்க.
ஓகே.
உள்ள 10 பீஸ் இருக்கும். ஒரு பீஸோட ரேட் 1 ரூபா கூட கிடையாது.
70 பைசா தான்.
70 பைசா தாங்க. வெறும் 70 பைசா சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஓகே. ம் ம்
அப்படி வந்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர் கம்பி. இந்த 10 சென்டிமீட்டர் கம்பி வந்து வெறும் 10 ரூபா தாங்க.
ஓகே.
உள்ள 10 பீஸ் இருக்கும். ஒரு பீஸ் ரேட் வந்து 1 ரூபா தான் வரும்.
ம் 1 ரூபா தான்.
அவ்வளவுதாங்க. 10 சென்டிமீட்டர் கரெக்டாக மருந்து முக்கியம் இருக்கும்.
ஓகே ப்ரோ. ஓகே.
அப்படி வந்தீங்கன்னா 30 சென்டிமீட்டர் கம்பி.
30 ரூபா.
இல்லைங்க ப்ரோ, 30 ரூபா கிடையாது ப்ரோ.
ஆ
வெறும் 28 ரூபா தான் ப்ரோ.
28 ரூபா தானா?
ஆமா ப்ரோ, ஒரு சென்டிமீட்டருக்கு 1 ரூபா கிடையாது ப்ரோ.
ரைட்டு. ஓகே.
எங்கேயுமே கிடைக்காது ப்ரோ. நீங்க செக் பண்ணி பார்க்கலாம், அடிச்சு உடச்சு பார்க்கலாம், எங்கேயுமே கிடைக்காது ப்ரோ.
ம் ம்
வெறும் நம்ம கிட்ட வந்து என்ன கேட்டீங்க அப்படின்னா 28 ரூபா தாங்க. 30 ரூபா கிடையாது 30 சென்டிமீட்டர்.
ஓகே
அப்படி நம்ம 15 சென்டிமீட்டர் வந்தோம் அப்படின்னா இதோட ரேட் என்ன கேட்டீங்க அப்படின்னா இதுவும் 28 ரூபா தாங்க சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ப்ரோ, 30 சென்டிமீட்டர் 28 ரூபான்றீங்க, 15 சென்டிமீட்டர் 28 ரூபான்றீங்க, அது என்ன கணக்கு?
ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ. இந்த 15 சென்டிமீட்டர் வந்து 5 பீஸ் தான் ப்ரோ இருக்கும்.
ம் ஓகே.
இதுக்குள்ள வந்து 10 பீஸ் இருக்கும். மக்கள் நிறைய பேர் ஏமாத்திர விற்கிறது எப்படி கேட்டீங்க அப்படின்னா இது வந்து சின்னதா இருக்குது, இது பெருசா இருக்குது, அப்ப இது ரேட் கூட, இது ரேட் கம்மி அப்படி வித்துருக்காங்க.
ம்
அப்படிலாம் கிடையாது ப்ரோ. இதுல 10 பீஸ் இருக்கும், இது 5 பீஸ் இருக்கும்.
Okay
Same quality same quantity, ஒரே பிரைஸ், நியாயமான விலையில நம்ம madhu crackers மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
okay. ம்
நீங்க செக் பண்ணி பார்க்கலாம், ஒண்ணுக்கு 100 காரையை செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம madhu crackers மட்டும் தாங்க கிடைக்கும்.
ட்ரெடிஷ்னலான ஐட்டம்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
இந்த குலோஜக்கா பிக்கர் ரேட்டுக்கு என்ன கேட்டீங்க அப்படின்னா வெறும் 20 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருங்க.
20 ரூபாய்க்கு சங்கு சக்கரமா?
வெறும் 20 ரூபாய்க்கு சங்கு சக்கரம் பண்ணிட்டு இருக்கோங்க.
ப்ரோ உங்க ப்ரைஸ் எல்லாம் நம்ப முடியல. இது எல்லாத்தையுமே நான் வெடிச்சு பார்க்கணும், அப்பதான் ஒத்துக்க குவாலிட்டி என்னன்னு.
கண்டிப்பான முறையில் சேவை வீடியோ போட்டு காமிப்போம் ப்ரோ. சும்மா கிரு கிரு கிருன்னு சுத்தும் ப்ரோ. வெறும் 20 ரூபா தான், 10 பீஸ் உள்ள இருக்கும்.
ஓகே.
வெறும் 20 ரூபாய்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க.
ம் ம் ஓகே.
இதோட வந்து பெட்டரா வேணும் அப்படி கேட்டீங்க அப்படின்னா குரோன் சக்கரா ஸ்பெஷல். இதோட பிரைஸ் என்ன கேட்டீங்க அப்படின்னா வெறும் 40 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க.
ம்
குரோன் சக்கரா ஸ்பெஷல் வெறும் 40 ரூபா தாங்க. நம்ம கிட்ட மட்டும்தான் கிடைக்கும், நம்ம கிட்ட மட்டும்தான் கிடைக்கும்.
okay ஓகே
ஓகே ப்ரோ. இல்ல ப்ரோ இதோட நல்லா பெட்டரா வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா குரோன் சக்கரா டீலக்ஸ் இருக்குங்க.
ஓகே
இதோட பிரைஸ் கேட்டாலும் ரொம்ப ஆச்சரியப்படுறதுல வெறும் 80 ரூபாய்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. குரோன் சக்கரா ஸ்பெஷல் வெறும் 80 ரூபாய்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
ஓகே. ம் ஓகே ஓகே.
20, 40, 80. ஓகேங்க. இதோட ட்ரெடிஷனலா நல்லா காட்டுங்க, பயங்கரமா இருக்கும், காட்டுங்க பிரதர் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம கிட்ட அதுக்கு இருக்குதுங்க டிஸ்கோ வீல்.
ம் Disco wheel
ஆமா ப்ரோ, இதே தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க பிரதர். இதோட ரேட் என்ன கேட்டீங்க அப்படின்னா வெறும் 40 ரூபாய்க்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
40 ரூபாய்க்கு டிஸ்கோ வீலா?
வெறும் 40 ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் இருக்குங்க.
ஃப்ரண்ட் அண்ட் பேக் சுத்துமா?
ஆமா பிரதர், ரெண்டு சுத்தி பேக் சுத்தும் பிரதர். வெறும் 40 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்.
ஓகே
அப்படி புஷ்வன் டைப் வந்தீங்க அப்படின்னா ஃப்ளவர் பாட்டு பிக்கு, ஃப்ளவர் பாட்டு பிக்கு பிரதர்.
ஓகே. ம்
இந்த ஃப்ளவர் பாட்டு பிக்கோட பேர் ரேட் என்ன கேட்டீங்க அப்படின்னா வெறும் நம்ம 40 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோங்க. ஒரு பீஸ் ரேட் வந்து வெறும் 5 ரூபா கூட கிடையாதுங்க.
ஓகே.
வெறும் 40 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோங்க.
ம் ம் ஓகே
வெறும் 35 ரூபாய்க்கு இருக்கா சொல்லுவாங்க. அது வந்து சும்மா டைப் பிரதர். நம்மகிட்ட வந்து பிக்கு டைப் தான் ஸ்டார்டிங். இது வெறும் 40 ரூபா தாங்க.
ஓகே.
எங்கேயுமே தர முடியாது, நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
அப்படியே ஃப்ளவர் பாட்டு ஸ்பெஷல் வந்தீங்க அப்படின்னா இதோட ரேட்டு கேட்டால் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. வெறும் 50 ரூபாங்க.
50 ரூபா தான் ஸ்பெஷலு.
வெறும் 50 ரூபா ஸ்பெஷலே 50 ரூபா தாங்க. 10 பீஸ் உள்ள இருக்கும், பக்கா குவாலிட்டி.
ஓகே. ம் ஓகே.
வெறும் 50 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோங்க.
Super bro super.
Okay brother. அப்படி வந்தீங்க அப்படின்னா flower pot Ashoka, flower pot Ashoka இதோட ரேட்டு கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க பிரதர்.
ம் ம்
வெறும் நம்ம 80 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோங்க. ஃப்ளவர் பாட் அசோகா வெறும் 80 ரூபா தாங்க.
அசோகாவே 80 ரூபா தான்.
அசோகாவே 80 ரூபா தாங்க.
ஓகே.
இதைத்தான் வந்து டீலக்ஸ்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே.
அசோகா 80 ரூபா தாங்க. இல்ல பிரதர் எங்களுக்கு இதோட நல்லா பக்காவா குவாலிட்டியா வேணும் அப்படின்னா flower pot deluxe,
ம் okay
flower pot டீலக்ஸுங்க.
Okay. பெருசு, நல்ல பெருசு, நல்ல பெருசு.
நீங்க சட்டியை பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி இருக்குங்க.
ஓகே.
இதோட பிரைஸ் கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க.
ம் 90 ரூபா தானா deluxe?
வெறும் 90 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்குங்க. வெறும் 90 ரூபாங்க. 5 piece கொண்டது Deluxe.
Okay.
Deluxe வெறும் 90 ரூபா தாங்க.
Super bro super.
இல்ல பிரதர் எங்களுக்கு ஃப்ளவர் பாட் டீலக்ஸ்லாம் வேண்டாம், இவ்வளவு கூட நல்லா பெட்டரா காட்டுங்க அப்படின்னு கேட்டா அவன் நம்ம கிட்ட இருக்காங்க.
ம்
அவன் தான் கலர் கோட்டி பிரதர்.
இது என்ன ப்ரைஸ் ப்ரோ?
இவனோட பிரைஸ் வந்து கேட்டீங்க அப்படின்னா வெறும் 150 ரூபாய்க்கு பண்ணிக்கிட்டு இருக்குங்க.
150 ரூபா 10 பீஸு.
ஆமா பிரதர், 10 பீஸ் கொண்ட கலர் கோட்டி வெறும் 150 ரூபாய் பண்ணிட்டு இருக்குங்க. இதோட Rate வந்து மார்க்கெட்ல வந்து 80 ரூபாய்க்கு இருக்குமாங்க, 100 ரூபாய்க்கு இருக்குமாங்க.
Okay bro.
அதெல்லாம் பக்கா குவாலிட்டியா இருக்காதுங்க. நம்ம கிட்ட வந்து யூ பெட்டி பாக்ஸே வந்து வெறும் 150 ரூபா தாங்க பண்ணிட்டு இருக்கோங்க.
ம் ஓகே ப்ரோ. இதை விட பெட்டரா இன்னும் கொஞ்சம் வெரைட்டியாக ஃபவுண்டெயினில் காமிங்க.
இன்னும் கொஞ்சம் வெரைட்டியா காட்டுறீங்க ப்ரோ. அப்படி கேட்டீங்க அப்படின்னா tri colour fountains bro, tri colour fountain bro.
Tri colour fountain.
இவனு 5 piece இருக்கும் ப்ரோ.
Okay, tri colour fountain. Okay bro.
வெறும் நம்ம 5 பீஸ் வந்து வெறும் வந்து 200 பண்ணிட்டு இருக்கோங்க.
ம் ஓகே.
இந்த மாதிரி தான் இருக்கும்.
5 5 கலரில் வரும்.
ஆமாங்க, 5 5 கலர் தாங்க இருக்குங்க.
ஓகே.
வெறும் 200 பண்ணிட்டு இருக்கோங்க.
ம் ஓகே.
வெறும் 200 ரூபா தாங்க. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, பக்காவா இருக்கும்.
ம்
சும்மா அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் போய் அதிக பணம் கொடுத்து காசை வாங்கி ஏமாந்துடாதீங்க.
ஓகே பிரதர், இப்போ என்னதான் சொல்ல வரீங்க?
ஒன்றும் இல்லை பிரதர், இதுக்குள்ள இருக்கிற மேட்டர் தான் வந்து அந்த சிங்க யானை பிடிச்ச கரடி சொன்னேன் பிரதர், அதுக்குள்ளே இருக்கும்.
ஓகே.
அட்டை மட்டும் தான் வேற, மேட்டர் எல்லாமே ஒன்று தான் பிரதர்.
ம்
இதுக்குள்ள இருக்கிற பீஸ் தான் அதுக்குள்ளே இருக்கும்.
ம்
ஆனா உங்கள்கிட்ட அந்த ஒரு பீஸோட ரேட் வந்து 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா, 250 ரூபா வித்துருதாங்க.
ஓகே
இதோட பீஸ் வாங்கி போட்டீங்க அப்படின்னா வெறும் 40 ரூபா தாங்க. 40 ரூபா எங்க இருக்கு, 150 ரூபா எங்க இருக்கு, நீங்களே கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒன்றும் இல்லை மக்களே, அட்டைக்கு விலை கொடுக்காதீங்க, பட்டாசுக்கு விலை கொடுங்கன்னு தான் உங்கள்கிட்ட சொல்றேன் நான். வேற ஒன்றும் இல்லைங்க.
Okay bro. சரி okay, இதெல்லாம் வந்து சின்ன ஐட்டம்.
Okay brother, okay brother,
எனக்கு ஃபவுண்டைன்ல நல்ல டைமிங் இருக்க மாதிரி ஐட்டம் வேணும்னா என்ன காமிப்பீங்க?
okay brother. நம்மகிட்ட அதுக்கு இருக்கு பிரதர்.
ம்
ஃபவுண்டன் டின் இருக்கு பிரதர்.
ஓகே
இல்லை இவனோட நமக்கு கொஞ்சம் அல்ட்ரா வேணும், இவட்டே வந்து 4-5 வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம வெப்சைட்ல வச்சு செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே. ம்
இவனோட நல்லா அல்ட்ரா வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு இருக்கு பிரதர். ஹாப்பி ஹாப்பி ஃபவுண்டன் டின்னு.
ஓகே
இதுல என்ன ஃபவுண்டன் இருக்குதோ, ஒரு 1000 ரூபாய் சரவடி எப்படி இருக்குதோ அந்த எஃபெக்ட் இதுக்குள்ள இருக்குங்க.
ஓகே.
அவ்வளோ இருக்கும். இது ரேட் என்ன கேட்டீங்கன்னா வெறும் 100 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி டின்னே வந்து வெறும் 100 ரூபா தாங்க.
100 ரூபா தானா? அவ்வளோ பெரிய ஐட்டம்னு?
ஆமாங்க, இது ஒரு பெரிய டின்னே வந்து வெறும் 100 ரூபா தாங்க நான் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஓகே சூப்பர் ப்ரோ.
ஓகே ப்ரோ. இல்லை ப்ரோ, எங்களுக்கு இவனோட அல்ட்ரா வேணும்,
நல்ல ஒரு வெரைட்டியா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா ம்
கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ நான் காட்டுறேன்னு தெரியாத யாரும் இருக்க மாட்டீங்க.
ம் Peacock fountain.
பீகாக் ஃபவுண்டேஷன்.
ஆமா ப்ரோ, இது சூப்பர் இல்ல?
ஆமாங்க, சும்மா நீங்க வச்சு விட்டீங்க அப்படின்னா ஏரியாவே அடைச்சிருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு யாரே போக முடியாது.
ஓகே
உங்களுக்கு பிடிக்காத யாரும் வந்தாங்க அப்படின்னா சும்மா வச்சு விட்டு ஒரு 2 நேரம் வெயிட் பண்ண வச்சிருங்க.
ஓகே, வழி அடைச்சு பற்ற வச்சுக்கலாம்.
வழி அடைச்சு வச்சிருங்க, தாண்டி போக முடியாது ப்ரோ.
Okay okay, super super super.
மயில் ஏறி ஆரம்பிச்சிடும். Okay bro.
இதெல்லாம் என்ன பிரைஸ் கொடுக்குறீங்க?
இந்த பீகாக் ரேட்டெல்லாம் நம்ம கிட்ட வந்து வெறும் 150 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே.
சிவகாசி மட்டும் வேர்ல யாரும் தர முடியாது பிரைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்
இந்த பீகாக்கெல்லாம் வச்சு விட்டீங்க அப்படின்னா உங்க ஏரியாவே அடைச்சிருங்க. சும்மா ஒரு 2 நிமிஷத்துக்கு ஏரியாவே அடைச்சு விட்டுரும், வேற யாருமே போக முடியாது.
okay,
நல்லா கலர்ஃபுல்லா பியூட்டிஃபுல்லா அழகா இருக்கும்.
super brother, super.
Okay brother.
Okay brother, இதுக்கு கீழே என்ன வச்சிருக்கீங்க? இதை பத்தி நீங்க பேசவே இல்லையே.
Black money brother. Black money பத்தி எப்படி பேசுறது?
ஸோ பிளாக் மணின்றனால பேசல. கடைக்குள்ள எப்படி பிளாக் மணி?
வெறும் 30 ரூபாயில நீங்களும் பணக்காரன் நம்புவீங்களா பிரதர்?
30 ரூபால எப்படி ப்ரோ பணக்காரன் அது?
ஆமா பிரதர், வெறும் 30 ரூபாயில பணக்காரன் பிரதர். சும்மா வாங்கி வச்சு விட்டீங்க அப்படின்னா பணமழையா கொட்டும் பிரதர்.
ம்
பிளாக் மணி சிவகாசியில் மட்டும் தாங்க அச்சடிக்கிறோம். பிளாக் மணி யார்ட்ட சொல்லிடாதீங்க, ரகசியத்தை நீங்களே வச்சுக்கோங்க, உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க, எங்களுக்குள்ள வச்சுக்கிறோம். வெறும் 30 ரூபாயில பணக்காரலாங்க நீங்களும்.
ஓகே, 30.
நான் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்லிக்கிறீங்க. நம்ம வெப்சைட் நேம் என்ன கேட்டீங்க அப்படின்னா www.madhucrackers.com அப்படிங்கிற நம்ம வெப்சைட் பேஜ் செக் பண்ணி பாருங்க. ரொம்ப எளிமையா தமிழ்ல புரியுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கீழே தெரிய நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல ஹாய் மெசேஜ் பண்ணாலே போதும், நம்ம வெப்சைட் லிங்க் சென்ட் பண்ணி விட்டுருவோம். நீங்க அதுலேயுமே ஆர்டர் போட்டுக்கலாம். எனி டவுட்னாலும் கஸ்டமருக்கு கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு கிளியர் பண்ணி தருவோம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாத்துக்கும் மது கிராக்கர்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாங்க பட்டாசு வெடிக்கலாம்.